நாட்டு காய்கறி விதைகளோடு ராஜஸ்தான் போகலாமா? வணக்கம். வர்ற அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் நான்காம் தேதி வரைக்கும் சுதேசி மேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு ராஜஸ்தான் Chittorgarhங்கிற பகுதியில் ஐந்து நாட்கள் தொடர்ந்து விதை திருவிழா ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்கிறாங்க. அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள், மதிப்பு கூட்டு பண்ணுறவங்க எல்லாருமே அங்கே ஒன்றிணைகிறாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள், நேரம் இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க அங்கே கலந்துக்கிறதுக்காக வராங்க. நம்ம தமிழகத்திலேருந்து ஐந்து நபர்கள் நம்ம தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையம் நாட்டு காய்கறி விதைகளோடு நம்ம அங்கே கலந்துக்கிறதுக்காக இருக்கிறோம். அங்கே ராஜஸ்தான் பக்கத்தில் யார் இருந்தாலும் தாராளமாக கலந்துக்க முடியும். இங்கேருந்து ஆர்வப்பட்டு கலந்துக்கிறவங்களும் தாராளமாக கலந்துக்க முடியும். இந்தியா முழுவதும் நம்ம எங்கே இயற்கையில் இயற்கை சார்ந்த நிகழ்வுகள் ஒருங்கிணைச்சாலும் அங்கே கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்தி அங்கே பயணம் செய்வோம். அந்த வகையில் இப்போ திட்டமிட்டிருக்கிறோம். இந்த ஐந்து நாட்கள் பயணம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் இந்தியா முழுவதும் ஒரு சில இடங்களில் முக்கியமான விவசாயிகளை சந்திக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறோம். ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க. நன்றி.